யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக பிரமுகர் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் இ செல்வராஜ் ஆர் கே டெய்லர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் செயல்முறை குறித்த விழிப்புணர்விற்கான நடமாடும் செயல்முறை விளக்க வாகனத்தில் வாக்களித்து செயல்முறை விளக்கம் தொடர்பாக அனைத்தையும் ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் அருகே கள்ளிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இ செல்வராஜ் ஆர் கே டெய்லர் அவர்கள். அது சமயம் அப்பகுதி அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.